Hi hello friends, welcome back to my channel. Today நம்ம சேனலில் பூண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதும் 1.5 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சதும் 1/4 ஸ்பூன் கடுகு, அது கூடவே 1/4 ஸ்பூன் சீரகம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் 1/4 கப் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு 200 கிராம் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து வரணும். இது கூடவே நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு மசாலா சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், எல்லாத்தையும் சேர்த்து அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து விட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.